ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரே ஆடி சாரலாக இருக்காங்க. இப்போ தான் நாங்கள் ஆடி சாரல், ஆடி காற்று, ஆடி ஆஃபர்லாம் வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ஆடி சாரி கலெக்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்களாக்கு சாஃப்ட் சில்க் இருக்குது பார்த்தீங்களா. அதுலேயே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சாஃப்ட் சில்க்கு. இதோட ரேட்டு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கு நைன் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ, நம்மளுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூ கொடுக்குறாங்க. அறநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கிடைக்குதுங்க ஆஃபர்னால தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரம் பட்டும் அவைலபிளாக இருக்குது, டிஜிட்டல் சாஃப்ட் சில்க் ரெண்டுமே இங்கேயே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஜிட்டல் பிரிண்ட்டு அண்ட் குபேரப்பட்டு ரெண்டுமே வச்சுருப்பாங்க. கீழேயும் வச்சுருப்பாங்க, மேலேயும் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் கலர்ஸ் ரெண்டுமே கலந்துருக்கு உங்களுக்கு. குபேரம் பட்டும் கலந்துருக்கு, டிஜிட்டல் சாஃப்ட் சில்க்கும் இருக்குது. இதெல்லாமே டிஜிட்டல் சாஃப்ட் சில்க் தான். இந்த சில்க் சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வருது. இப்போ எல்லாமே இப்போ குபேரப்பட்டு என்ன பட்டு வந்தாலும் இப்போ இப்படி தான் வருது, திக்காக வருது. அண்டு கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் லைட்டாக தான் வருது. இல்லை light green, light biscuit, light grey இந்த மாதிரி தான் வருது ஃபுல்லாகவேவும். இது எல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த டிஜிட்டல் சாஃப்ட் சில்க் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அறநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன் கொடுக்குறாங்க. இது எல்லாமே இப்போ ஆடியில் இருக்க ஆஃபருங்க. இது இது எல்லாமே அந்த டிஜிட்டல் சாஃப்ட் சில்க் தான். ஏன்னா சாஃப்ட் சில்கில் வேறு செக்ஷனில் வச்சுருப்பேன், நான் காட்டிருக்கேன். இது வந்து அதிலே வந்து டிஜிட்டல் போடணும்னு இங்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பின் வச்சு குத்த வேணாம், சும்மா ஃப்ளோட்டின் விட்டு பின் வச்சு குத்துங்க. நான் மடிப்பு வைக்கிறோம்னா அந்த மாதிரிலாம் வைக்க வேணாம். ஏன்னா ட்ரான்ஸ்ஃபராகவே இருக்காது, நல்லா திக்காக பெட்ஷீட் மாதிரி இருக்கும். இந்த கிரே கலர் பார்த்தீங்களா, திக்காக இருக்கும். இந்த இந்த ஆடியில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கட்டிக்கலாம், அப்படி இருக்கும். திக்னஸாக இருக்கும் ரொம்ப. உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருக்கனால அந்த வித் ப்ளவுஸும் வந்துடும். இந்த பார்டர் கலரை பாருங்கள், க்ரீன் கலர் வருது, டார்க் க்ரீனில். சுங்கம் பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீனில் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த ப்ளவுஸுன்ட்டாங்க. நல்லா பார்டர் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. லைட்டு க்ரீன்னால பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து நல்லா டார்க்காக இருந்துச்சு, நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறது. ஆனால் இந்த கலர்லாம் கட்ட கருப்பாக தான் தெரியும். நானே ஒரு க்ரீன் பைத்தியம், க்ரீனாக தான் வாங்கி வைப்பேன். அதே பார்த்தீங்கன்னா கருப்பாக காட்டு இருந்தாலும் எனக்கு ரொம்ப கட்டினா ரொம்ப பிடிக்கும். துணி பார்க்குறப்ப மெட்டீரியல் அழகாக இருக்குமா, நிறைய நீங்களே பார்த்துருப்பீங்க, க்ரீனாக தான் வாங்கியிருப்பேன். மெட்டீரியல் பார்க்க அழகாக இருக்குமா, ஐயோ இந்த கலர் தான் இருக்குது நல்லா இருக்குது சொல்லி பிறக்குவேன் நான். நான் கருப்பாக காட்டும் இந்த கலர்லாம் கட்டினாக்கு. இதில் கலர்ஸ் இருக்குது, நான் சொன்ன மாதிரி கோபால் பல்படி கலர்லேருந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை பார்த்து வாங்கிக்கிங்க. இல்லைங்க நான் கலராக திறக்கணும் தைரியம் நீங்கள் இந்த க்ரீன் வாங்கி கட்டலாம். இந்த மேலேயே போட்டிருக்காங்க, அந்த பட்டும் போட்டிருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டோலா சில்க் தான். அது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே உங்களுக்கு இங்கே இருக்குது. இந்த செக்ஷனில் வந்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாலேருந்தே இருக்குது உங்களுக்கு. நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. அறநூறுவா, ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்டிங் ரேட்டு இருக்குது உங்களுக்கு. ஆனால் பிடிச்ச மாதிரி இருக்குங்க. இது வந்து நார்மல் காட்டன் சாரி மாதிரி தான் இருக்கும். டோலா சில்க்கு நல்லா இருந்துச்சு. இந்த வாங்கிட்டு இருக்கேன் பாருங்கள், மொத்தமாக வாங்கிட்டாங்க.
மொத்தமாக எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நல்ல கலராக இருக்கும். நிறைய தொங்க விட்ருக்காங்க பாருங்க மேலே. அந்த மாதிரி கலர் கலர் நிறைய கலர் வச்சது இருக்கும் சாரி ஃபுல்லாகவே. இப்போ ஃபுல்லாக இந்த சாரி தான் போயிட்டுருக்கு. இது ஆல்ரெடி நிறைய நான் வீடியோ போட்டிருப்பேன் இந்த சாரி கலெக்ஷனில். நீங்கள் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரிய முடிய கட்டிருந்தீங்க, அடுத்து நெக்ஸ்ட்டு சூட் பண்ணிட்டு வரப்போ குட்டீஸ் உங்களை சேர்த்து இடைக்கிடைக்கு போடுற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நான் தனியாக வீடியோ போட்டு அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது சொல்லியிருக்கேன் யூடியூப்பில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க இது கூட இடையில வந்து போடுற மாதிரி நான் வரும். அப்போ நான் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லிடுவேன். அப்போ நீங்கள் பார்த்து பார்த்துங்க. எதுக்கு ஃபுல்லாகவே வாட்ச் பண்ண வேண்டியதானே, வீடியோ ஃபுல்லாகவே தெரிஞ்சிருங்களே எப்போண்டு. நம்ம எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னாக்கு மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமது தாங்க. ஆமாங்க, இப்போ ஆடிலேயும் அள்ளிட்டு வர மாதிரி இருந்தால் நம்ம ஏகே அகமதுக்கு போகலாம். ஒரு தடவை சண்டே விசிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ இன்றைக்கி பார்த்து நாளைக்கு கூட போய் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோரா மஸ்லின் சாரி கலெக்ஷன். இது தனித்தனி டிசைன் தனித்தனி ரேட் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த க்ரீன் எல்லோ லைன் வருது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி எயிட் அந்த லைன் ஃபுல்லாக. இந்த பக்கம் என் பொண்ணு வைக்கிறாங்களா, இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டி நைன் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சாரியும் வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் பிங்க் எல்லாமே இந்த ரேட்டு தான், அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். அந்த மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கோரா மஸ்லின் சாரி தான் வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா ரேட் ஆக்சுவலி நம்மளுக்கு இந்த ஆஃபர்னால உங்களுக்கு இந்த ரேட் கிடைக்குது. கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக அடிக்க வச்சுருக்காங்கன்னு. இது வந்து நான் சொன்ன மாதிரி தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு பிரிண்டட் சாரி தான், அறநூற்றம்பத்தோரு ரூபா. இது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காப்பி கலரு, ஆலிவ் க்ரீனு இந்த மாதிரி வரும். இந்த செக்ஷன் அதை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வரிசையாக ஒரே மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும் பார்த்தீங்கன்னா. க்ரீன் கலரு காப்பி கலர் தெரியுது. இந்த இலை மாடல் பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இந்த இது ஆல்ரெடி வீடியோவில் நிறைய போட்டேன். இது என்னமோ கொஞ்சம் சாரி இருக்குதுங்க வச்சுருக்காங்க உங்களை எடுத்து வந்து. இந்த க்ரீன் பிங்க் பாருங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி எயிட் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கோரா மஸ்லின் தான். எல்லாமே வித் சாரியோட வரும். இப்போ ஃபுல்லாக இந்த சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி தான் திக்னஸாக இருக்கும். நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கிங்க, இன்னும் குண்டாக காட்டும். நம்ம ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம். இந்த மாதிரி சாரிலாம் குண்டாக தான் காட்டும். ஒல்லியாக இருக்க ரொம்ப ட்ரை பண்ணலாம் இந்த சாரியை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிங்க்லேயும் க்ரீனு நல்லா இருந்துச்சு இந்த காம்பினேஷனு.
இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு இப்போ சாரி இதில் எத்தனை கலெக்ஷன் இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சு. இந்த செக்ஷனில் நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் போனோமா எடுத்து பார்க்கணுங்க, அப்போ தான் தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகே அகமத்தில் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்னால தான் இந்த மாதிரி கம்மியாக கிடைக்கிது. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே தான் கம்மி. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், வீவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. On camera off camera வந்தவங்க எல்லாத்துக்குமே. இப்போ பார்த்த பிங்க் கலர் சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாஃப்ட் சில்க்லேயே சாரா பிங்க், சாரா பிரிண்ட்டு, அறநூற்றி பதினாறு ரூபா அந்த சாரி. அது ஒரு தனி இது செக்ஷன் அதிலே இருக்குது. ஃபுல்லாக இங்கே தான் ஃபுல்லாக இந்த செக்ஷன் வந்து நீங்களாக பார்த்து எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகான கலர்ஸில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. க்ரீன் எல்லோ காம்பினேஷன் கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாஃப்ட் சில்க்குன்னு போட்டிருக்காங்க. ஃபைவ் டென் போட்டிருக்காங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா மல்டி சாரி கலெக்ஷன். இதில் பார்த்தா ஒர்க் வச்சது, ஒர்க் வைக்காது, இந்த மாதிரி காப்பர் போட்ட டிசைன் பார்டர் வச்சது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மல்டி கலெக்ஷனில் போட்டிருக்காங்க. தனித்தனி ரேட்ஸ், தனித்தனி மெட்டீரியல் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்தா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி. ஏன்னா மிக்சட் சாரீஸ் இதில் ஃபுல்லாக. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த சாரியில் ஆல்ரெடி போட்டது இங்கே வந்து இருக்குங்களா, அந்த மாதிரி இடைக்கு இடைக்கு போட்டது இந்த சாரியெல்லாம். ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னு தெரியும். நிறைய பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்பேன், விளாக்ஸ் போட்டிருப்பேன், நிறைய ஹோட்டல்ஸ் போட்டிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரியில் வரும். Bye guys.